கியூபா நாட்டில் புரட்சி வென்றது. ஆட்சியை கம்யூனிஸ்ட் கட்சி கைப்பற்றியது. தனியார் நிறுவனங்களெல்லாம் அரசு வசமானது. கார்லஸ் என்பவர் தனியார் வங்கியில் உயரதிகாரியாக பணிபுரிந்தார். அந்த புரட்சியினால் அவர் வேலை பறிபோனது. உடனடியாக தனது குடும்பத்தோடு $42 அமெரிக்காவில் தஞ்சம் புகுந்தார். அமெரிக்காவில் அவர் செய்த வங்கி வேலையை தேடி அலைந்தார், கிடைக்கவில்லை. ஒரு செருப்பு விற்கும் கடையில் சேல்ஸ்மேனாக பணியில் சேர்ந்தார். அவர் திறமையால் அந்த கடைக்கு மேனேஜராக உயர்ந்தார். பல்வேறு வங்கிகளுடன் தொடர்பு ஏற்பட்டது. ஒரு தனியார் வங்கி அவருக்கு வேலை தருவதாக வரவழைத்து வேலை தந்தது. அவர் தனித்திறமையினால் அந்த வங்கியின் மேலாளராக பதவி உயர்வு பெற்றார். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், தகுதிக்கு ஏற்ப வேலை கிடைக்கவில்லை என்றாலும் கிடைத்த வேலையில் தனது தகுதியை உறுதிப்படுத்தி கொண்டால் அவருடைய வாழ்க்கை செல்வ செழிப்பாக வளரும் என்பது தெரிகிறது. நன்றி.